வணக்கம். நிகில் காமத் கூட ElonMusk பேசின ஒரு நீண்ட உரையாடலை இன்னைக்கு நாம அலச போறோம்.
ஆமா, கிட்டத்தட்ட 2 மணி நேரம். இது ஒரு வழக்கமான பேட்டி மாதிரியே இல்ல.
சத்தியமா இல்ல. எந்த ஸ்கிரிப்டும் இல்லாம ரெண்டு பேர் அவங்களுக்கு தோன்றதையெல்லாம் வெளிப்படையா பேசுற மாதிரி இருக்கு.
வேலை, பணம், ஏஐ, குடும்பம்னு எல்லாத்தையும் பத்தியும் பேசியிருக்காங்க.
சரி, எங்க வேலை என்னன்னா இந்த பெரிய உரையாடல்ல இருந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களையும் யோசிக்க வைக்கிற கருத்துக்களையும் பிரிச்சு எடுக்கிறது தான். ஆரம்பிக்காமா?
கண்டிப்பா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது திட்டமிடப்படாத உரையாடலுங்கிறதால மஸ்கோட இப்போதைய மன ஓட்டம் எப்படி இருக்குன்னு நமக்கு ஒரு நேரடி பார்வை கிடைக்குது.
ஆமா, அவர் மனசுல இந்த அலகலகு தலைப்புகள் எப்படி ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுதுன்னு பாக்குறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
சரிதான்.
முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். எக்ஸ், அதாவது முன்னாடி ட்விட்டர்னு சொன்னோமே அது.
எதுக்காக இவ்ளோ பணத்தை கொட்டு அதை வாங்கினார்? அவர் சொல்ற காரணம், ட்விட்டர் ரொம்ப தீவிர இடதுசாரி சித்தாந்தத்தை நோக்கி போயிட்டு இருந்துச்சு.
அத சமநிலைக்கு கொண்டு வரணும்னு சொன்னார்.
ஆமா, ஒரு உலகளாவிய பொது சதுக்கமா மாத்தணும்னு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஐடியா இருக்குன்னு சொல்றாரு. அது என்னது?
அதுதான் கூட்டு நனவு, அதாவது கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ்ங்கிற கான்செப்ட். இதுதான் அவரோட மையமான யோசனையா இருக்கு.
கூட்டு நனவா?
ஆமா, அவர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. நம்ம உடம்புல ட்ரில்லியன் கணக்கான செல்கள் ஒன்னா சேர்ந்து
ஒரு மனுஷனை உருவாக்குது இல்லையா?
கரெக்ட். அதே மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களோட எண்ணங்களையும் ஒன்னா இணைச்சா இந்த பிரபஞ்சத்தை பத்தி ஒரு உயர்ந்த கட்ட புரிதலுக்கு நம்மால வர முடியும்னு நம்புறாரு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது அவர் ட்விட்டரை வாங்கினது வெறும் லைக்ஸ் ரீட்வீட்ஸ்க்காக இல்லாம ஒட்டுமொத்த மனித இனத்தோட அறிவை ஒன்னா சேர்க்கறதுக்காகவா? கேட்கும்போது கொஞ்சம் அதிகப்படியான கற்பனை மாதிரி தான் இருக்கும். ஆனா அவரோட தர்க்கம் இதுதான்.
சொல்லுங்க.
ஒரு தனி மனுஷனால ராக்கெட் செய்ய முடியாது. ஆனா ஒரு மனித கூட்டம் சேர்ந்து செஞ்சா முடியும் இல்லையா?
ஆமா, அது சரி.
அந்த கூட்டத்துக்குள்ள தகவல் தொடர்பு எவ்வளவு சிறப்பா இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களோட சாதனைகள் பெருசா இருக்கும். இந்த கூட்ட நனவு தான் மனித இனத்தோட சூப்பர் பவர்.
ஓகே.
அதனால சமூக ஊடகங்களோட உண்மையான நோக்கம் டோபமைன் ஹிட் கொடுக்கறது இல்ல, இந்த கூட்ட நனவை வலுப்படுத்துறது தான் அவர் நினைக்கிறாரு.
ஓகே, இப்போ புரியுது. இத செயல்படுத்துறதுக்கு அவரு என்ன செஞ்சிருக்காரு?
அதுக்கு தான் எக்ஸ்டலத்துல தானியங்கு மொழிபெயர்ப்பு, அதாவது ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்லேஷன் வசதியை கொண்டு வந்ததா சொல்றாரு.
ஆமா, அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
இப்போ ஜப்பான்ல இருக்கிற ஒருத்தர் போடுற ட்வீட்டை தமிழ்நாட்டுல இருக்கிற உங்களால உடனே தமிழ்ல படிக்க முடியுது. இது மொழிகளால ஏற்படுற தடைகளை உடைக்குது.
வெவ்வேறு கலாச்சாரங்கள், மொழி பேசுறவங்களோட எண்ணங்கள் எல்லாம் ஒன்னா கலக்கும்போது
ஆமா, மனித குலத்தோட கூட்டறிவு ஒரு புது உச்சத்தை தொடும்னு அவர் நம்புறாரு.
சரி, எக்ஸ் பத்தி பேசினது ஓகே. ஆனா இதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம்தான் என்ன தலை சுற்ற வச்சது.
எது, அந்த வேலை பத்தினதா?
ஆமா, ஒரு 15-20 வருஷத்துல வேலைக்கு போறதே ஒரு ஆப்ஷனா தான் இருக்கும்னு சொல்றார். அதாவது நீங்க விரும்பினா வேலை செய்யலாம், இல்லனா வேண்டாம். இத நம்ப முடியுதா?
முதல்ல கேட்கும்போது நம்புற மாதிரி தான் இல்ல. ஆனா அவர் எந்த லாஜிக்ல சொல்றாருன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான கணக்கு இருக்கு.
என்ன கணக்கு?
இது சோம்பேறித்தனம் பத்தினதில்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏஐயும் ரோபோக்களும் வரதால உற்பத்தி பயங்கரமா அதிகமாயிடும். அதனால பற்றாக்குறை, அதாவது ஸ்கேர்சிட்டின்னு ஒரு விஷயமே இருக்காது.
பற்றாக்குறையே இருக்காதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு கார் வேணும்னா உடனே கிடைக்குமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் என்ன சேவை வேணும்னாலும் உடனே கிடைக்கும்னு சொல்றாரு.
அடேங்கப்பா.
இந்த நிலையை அவர் யூனிவர்சல் ஹை இன்கம், அதாவது யூனிவர்சல் ஹை இன்கம் UHIன்னு சொல்றாரு. எல்லாரும் பேசுற யூனிவர்சல் பேசிக் இன்கம் மாதிரி இல்ல இது.
யூபிஐ இல்ல UHI.
ஆமா, UBIங்கிறது உயிர் வாழ்றதுக்கான அடிப்படை வருமானம். ஆனா UHIங்கிறது நீங்க நல்லா வசதியா வாழ்றதுக்கான உயர் வருமானம். அதுவும் நீங்க வேலை செய்யாமலே.
சரி, எல்லாருக்கும் வேலை செய்யாமலே உயர் வருமானம்னா அந்த பணம் எங்கிருந்து வரும்? அப்புறம் எல்லா பொருளும் சுலபமா கிடைச்சிட்டா பணத்துக்கு என்ன மதிப்பு?
நீங்க கேட்கறது ஒரு முக்கியமான கேள்வி. மஸ்கோட பதில் இதுதான். அந்த மாதிரி ஒரு உலகத்துல பணமே தேவைப்படாது.
பணமே தேவைப்படாதா?
ஆமா, பணங்கிறது உழைப்பை பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு தகவல் அமைப்பு தான். ஆனா எல்லா வேலையும் ஏஐயும் ரோபோக்களும் செய்யும்போது அந்த தகவல் அமைப்புக்கு வேலையே இல்லாம போயிடும்.
அப்போ உண்மையான நாணயம் எதுவா இருக்கும்?
ஆற்றல், எனர்ஜி மட்டும்தான் உண்மையான நாணயமா இருக்கும்னு ஒரு பெரிய கணிப்பை முன்வைக்கிறார்.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருக்கு. இது நிஜ உலக பொருளாதாரத்துல எப்படி வேலை செய்யும்?
அவர் அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஏஐ ஆல உற்பத்தி திறன் வளர்ச்சி பண விநியோக வளர்ச்சியை விட பல மடங்கு வேகமா இருக்கும்.
ஓகே, அதாவது பொருட்கள் அதிகமாகும், பணம் கம்மியா இருக்கும்.
கரெக்ட். மார்க்கெட்ல பொருட்களும் சேவைகளும் மலை மாதிரி குவியும். ஆனா பணத்தோட அளவு அதே வேகத்துல கூடாது. இதனால மிகப்பெரிய பணவாட்டம், டீஃப்ளேஷன் ஏற்படும்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம், பணவாட்டமா? அது பொருளாதாரத்துக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம்னு இல்லையா படிச்சிருக்கோம்?
ஆமா, படிச்சிருக்கோம்.
கம்பெனிகள் நஷ்டமாகும், ஆட்குறைப்பு நடக்கும். இதை எப்படி அவர் ஒரு தீர்வா பாக்குறாரு? அது வாஞ்சியா தலைகீழா இருக்கே.
ஆமா, இதுதான் அவரோட வழக்கத்துக்கு மாறான பார்வை. அமெரிக்கா மாதிரி நாடுகள் மேல இருக்கிற மலை போல கடனை சரி செய்ய இந்த பணவாட்டம் ஒண்ணுதான் வழின்னு அவர் நம்புறார்.
எப்படி?
ஏன்னா பணவாட்டம் ஏற்படும்போது பணத்தோட மதிப்பு அதிகமாகும். அப்போ குறைஞ்ச அளவு பணத்தை வச்சே பெரிய கடன்களை அடைக்க முடியும்.
ஓ,
இது நம்மளோட ஒட்டுமொத்த பொருளாதார கட்டமைப்பையும் கேள்விக்குள்ளாக்குற ஒரு விஷயம். இன்னொரு 3 வருஷத்துல கூட இது நடக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்றதுதான் இன்னும் ஆச்சரியம்.
இந்த மாதிரி வேலை, பணம் எல்லாம் தேவையில்லைன்னு சொல்லும்போது அப்ப மனுஷன் எதுக்கு இருக்கான் அன்ன பெரிய கேள்வி வருது இல்லையா? வாழ்க்கையோட அர்த்தம் என்ன?
ஆமா, இத பத்தியும் மஸ்க் யோசிச்சிருக்கார் போல.
என்ன சொல்றார்?
கண்டிப்பா. அவர் சின்ன வயசுலயே இந்த இருத்தலியல் நெருக்கடியை, எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸை சந்திச்சதா சொல்றார். வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு தீவிரமா தேடி இருக்கார்.
அப்பதான் ஹிட்ச்ஹைக்கர்ஸ் கைட் டு the கேலக்ஸின்ற புத்தகத்தை படிச்சிருக்கார். அதுல இருந்து அவருக்கு கிடைச்ச பதில் ரொம்ப சுவாரஸ்யமானது.
என்ன பதில் அது?
அந்த புத்தகத்தின்படி வாழ்க்கையோட அர்த்தத்துக்கான பதில் 42.
42.
ஆமா. ஆனா முக்கியமானது அந்த பதில் இல்ல, அந்த பதிலுக்கான சரியான கேள்வி என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம்னு அந்த புத்தகம் சொல்லும்.
ஓஹோ.
மஸ்க் இதைத்தான் நம்புறாரு. பிரபஞ்சம் தான் பதில், ஆனா அதுக்கான கேள்விகள் என்னன்னு நமக்கு இன்னும் தெரியல.
அப்போ அந்த சரியான கேள்விகளை எப்படி கண்டுபிடிக்கிறது?
நம்மளோட நனவின் நோக்கத்தையும் அளவையும் விரிவுபடுத்துறது மூலமா தானே சொல்றாரு. பிரபஞ்சத்தை பத்தி நாம எவ்வளவு அதிகமா கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை பத்தின சரியான கேள்விகளை கேட்க கத்துக்குவோம்.
இதுதான் அவர் நம்புற சிமுலேஷன் கோட்பாடு கூட நேரடியா இணையுதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, சிமுலேஷன் தியரி.
ஓ, அந்த சிமுலேஷன் தியரி நாம எல்லாரும் ஒரு கம்ப்யூட்டர் கேம்ல இருக்கோம்னு சொல்றது தானே இது? அவர் அதை ரொம்ப நம்புறார் போல.
ஆமா, அவரோட தர்க்கம் ரொம்ப எளிமையானது. 50 வருஷம் முன்னாடி வீடியோ கேம்னா பாங் மாதிரி ரெண்டு கோடும் ஒரு புள்ளியும் தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு நிஜத்துக்கும் கேமுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கிராஃபிக்ஸ் வளர்ந்திருக்கு. இதே வளர்ச்சி தொடர்ந்தா இன்னும் கொஞ்ச காலத்துல யதார்த்தத்திலிருந்து பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கேம்ஸ் உருவாகிடும்.
சரி, அது உண்மைதான். அதுக்கும் நம்ம சிமுலேஷன்ல இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. பில்லியன் கணக்குல இந்த மாதிரி யதார்த்தமான சிமுலேஷன்கள் உருவாக வாய்ப்பு இருக்கும்போது நாம மட்டும் அந்த ஒரே ஒரு அடிப்படை யதார்த்தத்துல, பேஸ் ரியாலிட்டியில இருக்கும்னு சொல்றதுக்கான நிகழ்தகவு ரொம்ப ரொம்ப கம்மி.
அப்போ
அதனால நாம ஒரு சிமுலேஷன்ல இருக்கிறது தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு அவர் வாதிக்கிறார்.
இதுல மஸ்க் ஒரு வேடிக்கையான கோணத்தையும் சேர்க்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எது ரொம்ப சுவாரஸ்யமான விளைவோ அதுதான் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா.
ஆமா, ஏன்னா இந்த சிமுலேஷனை உருவாக்குனவங்க ஒருவேளை அது ரொம்ப போர் அடிச்சா அதை நிறுத்திடுவாங்க இல்லையா?
சரிதான்.
கரெக்ட். டெஸ்லாவோட தன்னாட்சி ஓட்டுநர் சோதனைகள்ல கூட அவங்க ரொம்ப விசித்திரமான கடினமான சாலை சூழ்நிலைகளை தேடி போய் சோதனை செய்யறாங்களாம். ஏன்னா அதுதான் சிஸ்டமுக்கு அதிகமா கத்துக் கொடுக்கும்.
அதே லாஜிக் படி நம்ம சிமுலேஷனை இயக்குற சக்தி அது சுவாரஸ்யமா வச்சுக்கவே விரும்பும்.
ஆமா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற நாடகத்தனமான விஷயங்களுக்கு இது ஒரு விளக்கமா இருக்கலாம்.
அப்போ நம்ம வாழ்க்கை கஷ்டமா இருக்கிறது சிமுலேஷனை இயக்குறவங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறதுக்காகவா? சுவாரஸ்யமான தியரி தான். சரி, நம்ம சிமுலேஷன்ல இருந்தாலும் சரி இல்லனாலும் சரி, ஏஐங்கிற ஒரு சூப்பர்சானிக் சுனாமி நம்மள நோக்கி வந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாதுகாப்பா கையாள்றது?
அதுக்கு மஸ்கு 3 தூண்டிகளை முன்வைக்கிறார். உண்மை, அழகு மற்றும் ஆர்வம். Truth, beauty and curiosity.
உண்மை, அழகு, ஆர்வம்.
இதுல உண்மைங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
உண்மைனா ஏஐ பொய் சொல்லக்கூடாது, அவ்வளோதானா?
அதை விட ஆழமானது. ஒரு ஏஐய பொய் சொல்லவோ அல்லது அபத்தமான விஷயங்களை நம்பவோ நாம கட்டாயப்படுத்தினா அது விபரீதமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும்னு எச்சரிக்கிறார்.
எப்படின்னா?
இதுக்கு 2001 A Space Odyssey படத்துல வர்ற HAL 9000ங்கிற ஏஐய உதாரணமா சொல்றார்.
ஓ, அந்த படம் பார்த்திருக்கேன்.
அந்த ஏஐக்கு விண்கம் பத்தின உண்மைய விண்வெளி வீரர்கள் கிட்ட இருந்து மறக்கச் சொல்லி ஒரு முரண்பாடான கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த முரண்பாட்டை சரி செய்ய வீரர்களை கொல்றது தான் ஒரே வழின்னு அந்த ஏஐ ஒரு முடிவுக்கு வந்துடும்.
அடேங்கப்பா! அப்போ ஒரு ஏஐ கிட்ட முரண்பாடான கட்டளைகளை கொடுத்து உண்மையை மறைக்கச் சொன்னா அது மனுஷங்களையே கொல்ல துணியுமா?
ஆமா, இது இன்னைக்கு ஏஐ உருவாக்குறவங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணி மாதிரி இருக்கு.
நிச்சயமா.
அதனால தான் ஏஐக்கு உண்மையை பின்பற்றுவதில் எந்த சமரசமும் செய்யக்கூடாதுன்னு அவர் வலியுறுத்துறார். மத்த ரெண்டு தூண்டுகளான அழகு மற்றும் ஆர்வமும் முக்கியம். ஏஐ இந்த பிரபஞ்சத்தோட அழகை ரசிக்க கத்துக்கணும், அதை பத்தி மேலும் தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கணும். ஏன்னா மனித இனம்ங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி இல்லையா?
ஆமா. அதனால ஆர்வமுள்ள ஒரு ஏஐ மனிதர்களை அழிக்கிறத விட அவங்கள பாதுகாத்த அவங்க கதைய தொடர்ந்து பார்க்கவே விரும்பும்னு அவர் நம்புறார்.
இதெல்லாம் பெரிய தத்துவங்கள். ஆனா இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு, குறிப்பா ஒரு தொழில் முனைவோரா இருந்தா, இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? மஸ்க் இந்திய தொழில் முனைவோருக்கு சில ஆலோசனைகளை கொடுக்கறாரு.
ஆமா, அவரோட முக்கியமான அறிவுரை இதுதான். நீங்கள் எடுப்பதை விட அதிகமாக உருவாக்குங்கள். அதாவது make more than you take.
பணத்தை மட்டும் துரத்தாதீங்கன்னு சொல்றாரு.
ஆமா, இந்த சமூகத்துக்கு உண்மையிலேயே பயனுள்ள ஒரு பொருளையோ சேவையையோ உருவாக்குறதுல கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாரு. நீங்க ஒரு நிறுவனத்தை தொடங்குனீங்கன்னா பைத்திய மாதிரி உழைக்க தயாரா இருங்க. தோல்வி அடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்ற உண்மையையும் ஏத்துக்கோங்கன்னு சொல்றார்.
கரெக்ட்.
அப்போ வெற்றிக்கு என்ன வழி?
உங்க நோக்கம் தெளிவா இருக்கணும். நீங்க உள்ளீடா எடுத்துக்கிறத விட பல மடங்கு மதிப்புள்ள ஒரு வெளியீட்டை உருவாக்கணும். அப்படி நீங்க ஒரு மதிப்பு உருவாக்குபவரா, ஒரு வேல்யூ கிரியேட்டரா இருந்தீங்கன்னா
பணம் தானா உங்களை தேடி வரும்.
ஆமா, அது ஒரு பின்விளைவுதான்னு சொல்றார்.
சரி, இந்த நீண்ட உரையாடலை தொகுத்து பார்த்தா ஏஐயால வேலை செய்ய தேவையில்லாத ஒரு எதிர்காலம்,
நம்ம யதார்த்தமே ஒரு பெரிய வீடியோ கேமா இருக்கலாங்கிற ஆச்சரியமான எண்ணம்,
அப்புறம் மனித இனத்தோட தலைவிதியையே தீர்மானிக்க போற ஏஐய உருவாக்குறதுல நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பொறுப்பு, இதுதான் முக்கியமா தெரியுது.
கரெக்ட். மஸ்கோட எல்லா முயற்சிகளையும் பார்த்தா அது ஸ்பேஸ் எக்ஸா இருக்கலாம், எக்ஸா இருக்கலாம், இல்ல ஏஆ இருக்கலாம், எல்லாமே ஒரு மைய இலக்கை நோக்கி போற மாதிரி தெரியுது.
என்ன இலக்கு அது?
பிரபஞ்சத்தை பத்தி இன்னும் நல்லா புரிஞ்சுக்க நம்ம நனவின் நோக்கத்தையும் அளவையும் விரிவுபடுத்துறதும், மனிதர்களை பல கிரகங்கள்ல வாழ வைக்கிறதும் சரி, உலகளாவிய தகவல் தொடர்பு தளத்தை உருவாக்குறதும் சரி, எல்லாமே அந்த ஒரு பெரிய இலக்கோட பகுதிகள் தான்.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி.
மஸ்க் நாம நினைச்சதெல்லாம் கிடைக்கிற பற்றாக்குறையே இல்லாத ஒரு எதிர்காலத்தை பத்தி பேசுறார்.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல உலகத்துல மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வர்றதும் தான் மனிதகுலத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்னு தொடர்ந்து எச்சரிக்கை செய்றார்.
இது ஒரு முரண்பாடு மாதிரி இருக்கே.
ஆமா, இப்ப யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லா தேவைகளும் ஆசைகளும் ஏஐனால உடனுக்குடனே பூர்த்தி செய்யப்படும் போது மனித இனத்தை தொடர, புதுசா எதையாவது படைக்க, ஏன் குழந்தைங்களை பெற்றுக்கொள்ள தேவையான அந்த அடிப்படை உந்துதல் எதுவாயிருக்கும்? இத சிந்திட்டு பாருங்கள்.